அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மார்ச் மாதம் ஆறாம் தேதி கட்டாயம் இதை செய்யுங்கள். அப்படி செய்வதால் தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல முயற்சிகளில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகும். குறிப்பாக புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகுங்க. அசையும் அசையா சொத்துக்களை வாங்கவோ அல்லது விற்கவோ முயற்சி செய்யும் போது அதில் நல்ல வெற்றி அன்றைய தினத்தில் உறுதியாகவே கிடைக்கும். அது மட்டுமல்லாது புதிதாக வீடு கட்டுவதற்கு பூமி பூஜை போடுதல், வாஸ்து பூஜை மேற்கொள்ளுதல் போன்றவையும் சிறப்பாக அமையுங்க. ஏனென்றால் அன்றைய நாள் வாஸ்து நாளாக பார்க்கப்படுகிறது. அன்றைய தினத்தில் உறுதியாகவே நாம் வசிக்கக்கூடிய திட்ட வீட்டை வாஸ்து முறைப்படி திட்டமிட்டு மாற்றி அமைப்பதற்கான நல்ல வாய்ப்பும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் வீட்டில் ஒருவர் மாற்றி ஒருவருக்கு ஆரோக்கிய தொல்லை வருதல், அது மட்டுமல்லாது எவ்வளவுதான் கடினமாக உழைத்தாலும் பணம் சம்பாதிப்பது போல் தெரிந்தாலும் கூட சேமிக்கவே முடியவில்லை, பணம் செலவழிந்த சூழல் எப்படி என்பதை கண்டறியவே முடியவில்லை, பல வகையில் விரயம் ஏற்படுகிறது என்று நினைக்கக்கூடியவர்கள் உறுதியாகவே அன்றைய தினத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டு வாஸ்து முறைப்படி சில மாற்றங்களை மேற்கொள்ளும் போது நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் செல்வ வளம் பெருகுவதோடு உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக அன்றைய தினம் அள்ளி கொடுக்கும். குறிப்பாக அன்றைய தினத்தில் நாம் வசிக்கக்கூடிய வீடு எந்த திசையை வேண்டுமானாலும் நோக்கி இருக்கலாம். ஆனால் அந்த திசையை நான்காக பிரிக்கும் போது, நாம் வசிக்கக்கூடிய வீட்டை நான்காக பிரிக்கும் போது தென்மேற்கு பகுதியானது குபேர மூலை என்று அழைக்கப்படுகிறது. அந்த குபேர மூலையில் முதன்மை படுக்கை அறை வரும்படி திட்டமிட வேண்டுங்க. எந்த திசையை வேண்டுமானாலும் உங்களுடைய வீட்டு பார்த்திருக்கலாம். ஆனால் முதன்மை படுக்கை அறையை அங்கு வைக்கும் போது மிக சிறப்பான மாற்றம் நிச்சயமாக உங்களை தேடி வரும். சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் உருவாகும். அதற்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய அக்னி மூலையில் சமையலறை திட்டமிடுங்க. இதற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஈசானிய மூலையில் நீர்வளம் பெருகும்படியும் கனம் சேராமல் பார்த்து கொள்வது நல்லது. வாயு மூலையில் கழிவறையும் சில நேரங்களில் சமையலறை திட்டமிட முடியவில்லை என்று சொல்லக்கூடிய சூழலில் அந்த இடத்தில் சமையலறையையும் திட்டமிடலாம். அப்படி திட்டமிடும் போது நல்ல மாற்றம் உங்களை தேடி உறுதியாகவே வரும். அதோடு மட்டுமல்லாது வீட்டின் உட்புறம் படியமைத்தால் யோகமா, வெளிப்புறம் படியமைத்தால் யோகமா என்று பார்க்கும்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே உட்புறம் படியமைக்கும் போது நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. வெளிப்புறம் மற்றவர்களின் பயன்பாட்டிற்காக அமைக்கலாம். ஆனால் அப்படி அமைத்தாலும் வாஸ்து முறைப்படி சமமாக இருக்கிறதா என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். சமமற்ற சூழலில் இருந்தாலும் கூட சில சங்கடங்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். எனவேதான் இது போன்ற விஷயங்களை அன்றைய தினத்தில் மேற்கொள்ளும் போது உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நல்ல பலன் விரைவாக கிடைக்கும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள தனுசு ராசிக்காரர்கள் அன்றைய தினத்தில் காலை வேளையில் அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நல்ல முன்னேற்றம் தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களை தேடி வருவதற்கான நல்ல யோகத்தை அள்ளி கொடுக்கும்.